ஃபெங்கல் புயல் போலவே இன்னொரு புயல் தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். நீங்கள் கேட்டிருந்தபடியே மறுபடியும் இலங்கைக்கு அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புகள் இருக்குது. இது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை நோக்கி நகரப்போகுது, எந்த அளவுக்கு ஒரு மழை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இன்னும் ஓரிரு நாட்களில் நமக்கு உறுதியாகிறோம். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏன்னா இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதிகள் அதிக மழை ஏற்படுத்தலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த தாழ்வு பகுதி உருவாகுமா உருவாகாதா, தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு இது மழை கொடுக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு உறுதியாகிரும். ஆகவே நமக்கு இந்த ஜனவரி பொங்கல் நாட்களில் மழை பொழிவு இருக்கும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை வந்து இன்னும் முடிவடையலை இல்லையா? ஏன்னா வடகிழக்கு பருவமழை ஓய்வு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு மழை பொழிவுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி இன்னும் அந்த வடகிழக்கு பருவக்காற்று தொடர்ந்து தமிழ்நாட்டை நோக்கி வலுவாக வீசி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்ம வந்து ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். எந்த நேரத்திலும் எந்த ஒரு தாழ்வு பகுதியும் தமிழ்நாட்டிற்கு வரலாம், வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பருவமழை நம்ம கிட்ட இருக்குங்கிறப்ப தாழ்வு பகுதியில் வராதுன்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. எந்த ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகினாலும் தமிழகத்திற்கும் அது தொடர்ந்து நம்ம வந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. அப்படி உங்களுக்கு ஏதாவது அந்த வெள்ளப்பெருக்கு மற்றும் அதீத கனமழை வர வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா இப்போதைக்கு தாழ்வு பகுதி உருவாகிறது உறுதியாயிடுச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக லோ ப்ரெஷர் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆக போகுது. அது தீவிரம் அடையும் என்றும் உறுதியாகியிருக்கு. நூறு சதவீதம் கண்டிப்பாக அது வந்து தீவிரம் அடையும். அந்த லோ ப்ரெஷர் வந்து இன்னும் ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக தாழ்வு மண்டலமாக வலு பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால இது ஒரு தீவிர தாழ்வு பகுதி அப்படிங்கிறதுனால தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி முழுமையாக இலங்கையில் கரையை கடந்து இலங்கையில நமக்கு நிறைய மழை வந்துட்டு போயிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது. நமக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான். அதனால தமிழ்நாட்டிற்கு வந்து இது இலங்கையில மழை பொழிவு கொடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் தென் மாவட்டங்களை நோக்கி நகருமா, இல்லை வடமேற்கு திசையில நகர்ந்து டெல்டா மாவட்டங்கள் இல்லை சென்னை பகுதிகளை நோக்கி நகருமா அப்படிங்கிற முழு தகவலையும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம சொல்றோம். தற்போதைய நிலவரப்படி hundred percentage low pressure form ஆகும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது இன்னும் சிவியர் ஆகும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. வரும் நாட்களில் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற தகவலை முழுமையாக நம்ம கொடுக்குறோம். நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு லைக்கை போட்டு விடுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஸ்க்ரீனில் நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு நம்ம வந்து ஷோ பண்ணியிருக்கோம். ப்ராடக்ட்ஸ்லாம் மறக்காமல் வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. நிறைய பெஸ்ட் ஆஃபரில் உங்களுக்கு வந்து போயிட்டுருக்கு. அந்த ப்ராடக்ட்ஸுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. தொடர்ந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய இது வந்து கடலோர மாவட்டங்கள். முதலாவதாக இந்த கடலோர மாவட்டங்களை பார்த்துடலாங்க. கேடிசிசி பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கு. லேசான மழை பொழிவாகவே சில நேரங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றபடி வந்து பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாகவே இருக்கும். புயல் வாய்ப்பு தற்போதைக்கு இந்த பகுதிகளில் இல்லை. அப்படி ஒருவேளை புயல் வர வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம்.
லோ ப்ரெஷர் மட்டும்தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். அதுவும் டைரக்ஷன் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, அது நகரக்கூடிய திசை இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்களில் அந்த திசை நகரக்கூடிய திசை நமக்கு உறுதியாகிரும். உறுதியாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அலர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் இன்னும் வெயிட்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு இன்னும் ஏன் அலர்ட் வந்து கொடுக்கல அப்படின்னா அது தொடர்ந்து கண்காணிக்கல வைக்கப்பட்டிருக்கு. அதனால உங்களுக்கு அலர்ட் இன்னும் கொடுக்கல. அதனால பொறுமையாக இருங்க. ஓரிரு நாட்களில் உங்களுக்கு உறுதியான அறிவிப்புகள் வெளியாகிரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில் அதிகரித்து காணப்படும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் பரவலாக நமக்கு மிதமான மழை பொழிவுகள் வந்து விட்டு விட்டு லேசான மழை, மிதமான மழையானது சில நேரங்களில் எதிர்பார்க்க முடியும். சில நேரங்களில் நமக்கு மழை பொழிவு அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா டெல்டாவில் வந்து போன அந்த டிசம்பர் அந்த கடைசி நாட்கள் நம்ம தேதிகள் கொடுத்துருந்தோம் இல்லையா, முப்பது முப்பத்தி ஒன்றுன்னு, அப்போ அந்த எட்டு சென்டிமீட்டர் பெய்ததோட அதிகபட்ச மழை பொழிவு அவ்வளவுதான். இப்போ அதுக்கடுத்து இனிமேலாம் நமக்கு மழை கிடையாது. டெல்டா மாவட்டங்கள் இதுக்கப்புறமும் மழை எதிர்பார்த்துறாதீங்க, மழை வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். டெல்டா மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவு மட்டுமே காணப்படும். டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், அடுத்தபடியாக இப்போ உள் மாவட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த உள் மாவட்டங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகள், அதே மாதிரி புதுக்கோட்டையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், வட கடலோர மற்றும் தென் கடலோர இரண்டு கடலோர பகுதிகளுக்குமே வடகிழக்கு பருவமழை எப்போ ஓய்வு கொடுக்குது நம்ம அறிவிப்புகள் கொடுக்குறோமோ அப்போ தான் உங்களுக்கு மழை வந்து நீங்கள் எதிர்பார்க்காம இருக்க முடியும். அது வரைக்கும் வடகிழக்கு பருவமழை ஓய்வு கொடுக்கும் வரைக்கும் நம்ம வந்து எப்பயுமே எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். டிசம்பரில் மட்டும்தான் ஃப்ளட்டு வரும், இல்லை நவம்பர் மாதம் மட்டும்தான் ஃப்ளட்டு வரும் அப்படிலாம் கிடையாது. அதனால் நாள் கணக்கு மாத கணக்குலாம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து நமக்கு ஜனவரி மாதத்திலும் வெள்ளம் ஏற்படலாம். அதனால் வந்து நம்ம வந்து இந்த மாதத்தில் மட்டும்தான் வெள்ளம் வரும், மற்ற மாவ மற்ற மாதங்களெல்லாம் வந்து நமக்கு வெள்ளம் வராது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த ஜனவரி மாதங்களிலும் இன்னும் வலுவான தாழ்வு பகுதிகள் அதுதான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இது ஒரு சாதாரணமாக ஒரு தாழ்வு பகுதி உருவாகி போயிட்டே இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. இது வந்து ஒரு வலுவான தாழ்வு பகுதியாக உருவாகுது அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. தொடர்ந்து இது திசை மட்டும் தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறோங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ளட் இல்லாமல் போகவே போகாது. அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ வரக்கூடிய லோ ப்ரெஷர் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருது. அதுக்காக தான் உங்களுக்கு எச்சரிக்கை தொடர்ந்து ஒவ்வொரு நாள் நம்ம கொடுக்குறோம். இன்னைக்கு கொடுக்குற வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து எல்லா நாளும் இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே வானிலை அறிவிப்புகள் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளணும். அடுத்ததாக உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் பகுதியாக லேசான மழை மட்டும் சில இடங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றபடி பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பனிப்பொழிவு ரொம்ப ரொம்ப அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு.
இடைவிடாத கனமழை நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். பனிப்பொழிவு ஒரு பக்கம், கனமழை ஒரு பக்கம் நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். எல்லா இடங்களுக்குமே கனமழையாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். எல்லா பகுதிகளுக்குமே இந்த பொங்கல் நாட்களில் கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை இருக்கும். ஆனால் உள் மாவட்டங்கள் ரொம்ப ரொம்ப சேஃப் ஜோனில் இருக்கிறாங்க. ஏன்னா உள் மாவட்டங்களில் அதிக அளவு நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்புகள் கிடையாது. பனிப்பொழிவாகவே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்களை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல அதிக பனிப்பொழிவு, தேனி மற்றும் தென்காசியில் பகுதியாக மிதமான மழை, கன்னியாகுமரியில் பகுதியான மிதமான மழை, பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவே அதிகரித்து காணப்படும். ஆகவே வங்கக்கடலில் அடுத்தடுத்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட போது இயல்பு நிலைங்கிறது வங்கக்கடலில் எதிர்பார்க்க முடியாது. வங்கக்கடல் பகுதிகளில் இயல்பு நிலையாகவே இருக்க போகிறதும் இல்லை. ஏன்னா அங்கே வந்து நிறைய லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகுறதுனால மீனவர்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை வந்துக்கிட்டே இருக்கும். மீனவர்களுக்கு வங்கக்கடல் பகுதிகளில் போகாதீங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு உங்களுக்கு எச்சரிக்கை வந்து கொண்டே இருக்கும். அதனால் மீனவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கடலுக்கு போகிறவங்க எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இந்த இலங்கை பகுதிகள் தான் அதிகமான பாதிப்புகள் இருக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பமே இலங்கை பகுதிகள் கடலோட கடலாக போகுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா இலங்கையில் வந்து அந்த அளவுக்கு மிக மோசமான அதீத கனமழையானது அங்கே வந்து பதிவாகும். இதனுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது தான் தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு அறிவிப்புகளை சொல்கிறோம். நிறைய பேர் நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாதிரி சூப்பர் சேட்டையும் பயன்படுத்தியிருக்கீங்க. ப்ராடக்ட்ஸ் வந்து உங்கள் ஸ்க்ரீனில் நம்ம வந்து ஷோ பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். எந்தெந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து வாங்கிக் கொள்ளுங்கள். வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இதில் வந்து விற்பனை செய்யப்படுகிறது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.